சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய காசா திட்டத்திற்கு எதிரான எகிப்திய திட்டத்திற்கு அரபு நாடுகள் ஒப்புதல் அளித்திருக்கின்றன. இதேவேளை காசா மக்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயரச் செய்கின்ற திட்டம் இனப்படுகொலையின் தொடர்ச்சி எப்படின்னு சொல்லி ஈரான் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. இவற்றுக்கிடையே ஹமாஸ் அமைப்பினருடன் அமெரிக்கா நேரடி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. மறுபுறம் ஈரானிய ஆயுதப்படைகளினுடைய சமீபத்திய பயிற்சிகளை உன்னிப்பாக கவனித்து வருவதாக Israel அறிவித்திருக்கிறது. இதேவேளை அமெரிக்காவுடன் நடத்துகின்ற பேச்சுவார்த்தையில் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த அம்சங்களும் இடம்பெறும் என்று ரஷ்யா திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் உக்ரைனுக்கு அமெரிக்க உளவு தகவல்கள் பகிர்வு முழுமையாக நிறுத்தப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே நேரம் பிரித்தானியாவிற்கும் உக்ரைன் தொடர்பான ஒரு தடையை அமெரிக்கா விதித்திருக்கிறது. இறுதியாக கிரீன்லாந்தை அடைந்தே தீர்வோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் விடாப்பிடியாக இருக்கிறார். இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியை பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவரது கூட்டாளியான இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் சர்ச்சைக்குரிய காசா இடமாற்ற திட்டத்திற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்துகின்ற வகையில் அரபு லீக் நாடுகள் போரினால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன நகரத்தை மீண்டும் கட்டியெழுப்பவும் அதன் மக்களை மீள்குடியேற்றவும் $53 பில்லியன் மதிப்புள்ள 6 ஆண்டுகளில் காசாவை கட்டமைக்கின்ற மெகா திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றன. அதே நேரத்தில் பாலஸ்தீனர்கள் அந்த பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்து செல்லாமல் இருப்பதையும் அந்த திட்டம் உறுதி செய்கிறது. செவ்வாய்க்கிழமையன்று கெய்ரோவில் நடைபெற்ற அவசர அரபு உச்சி மாநாட்டின் முடிவில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இது டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்கா Israel உக்கு எதிராக அரபு நாட்டு தலைவர்களினுடைய பிளான் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். கெய்ரோவில் நடந்த அரபு லீக்கினுடைய அவசர உச்சி மாநாட்டின் போது எகிப்தால் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. எகிப்தின் திட்டம் இப்போது அரபு திட்டமாகும் என்று எகிப்திய தலைநகரில் நடந்த நீண்ட கூட்டத்தின் முடிவில் அரபு லீக் பொதுச் செயலாளர் அகமது அபூல் ஹெய்ட் அறிவித்திருக்கிறார். ட்ரம்பினுடைய காசா திட்டத்தை பற்றி குறிப்பிடாமல் காசா பகுதியிலிருந்து பாலஸ்தீனர்கள் தன்னார்வமாகவோ அல்லது கட்டாயமாகவோ இடம்பெயர்வதை அரபு நாடுகள் ஒன்றுபட்டு நிராகரிக்கின்றன என்று முன்னாள் எகிப்திய வெளியுறவு அமைச்சர் வலியுறுத்தி இருக்கிறார். எகிப்தின் வெளியுறவு அமைச்சர் பத்ர் அப்தலட்டி இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு உலகளாவிய ஆதரவை பெறுவதற்காக சர்வதேச அரங்கில் இந்த திட்டத்தை மேம்படுத்துவதற்கு நாடு பாடுபடும் என்பதையும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். நிலையான நிர்வாகத்தை உறுதி செய்யும் முயற்சியாக பாலஸ்தீன ஆணையத்தின் மேற்பார்வையின் கீழ் குறைந்தது 6 மாதங்களுக்கு காசாவை மேற்பார்வையிடுவதற்காக ஒரு தொழில்நுட்ப குழுவை நிறுவவும் உச்சி மாநாட்டு தலைவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இந்த முடிவு நிர்வாக ஸ்திரத்தன்மையை பேணுவதையும் மறுகட்டமைப்பு முயற்சிகளை செயல்படுத்துவதையும் மேற்பார்வையிடுவதையும் நோக்கமாக கொண்டிருக்கிறது. இந்த உச்சி மாநாடு பரந்த புவிசார் அரசியல் கவலைகளையும் விவாதித்திருக்கிறது. பாலஸ்தீனர்களை இடம்பெயரச் செய்ய அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளின் எந்த பகுதியையும் இணைக்கும் எந்த ஒரு முயற்சிக்கும் எதிராக அரபு தலைவர்கள் உறுதியான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இதுபோன்ற நடவடிக்கைகள் பிராந்தியத்தில் புதிய கட்ட மோதல்களுக்கு வழிவகுக்கும் என்றும் காசாவை மட்டுமல்ல பரந்த மத்திய கிழக்கையும் ஸ்திரத்தன்மைக்கு உள்ளாக்கும் என்றும் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். மறுகட்டமைப்பு திட்டத்திற்கு அனைத்து வகையான நிதி, பொருள் மற்றும் அரசியல் ஆதரவையும் வழங்குவதற்கான தங்கள் உறுதிப்பாட்டையும் அரபு தலைவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதற்கிடையில் ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்டரஸ் தலைமையிலான ஐக்கிய நாடுகள் சபை எகிப்து தலைமையிலான மறுசீரமைப்பு திட்டத்தை ஆதரிப்பதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. காசா பாலஸ்தீன அரசின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்க வேண்டும் என்றும் பாலஸ்தீன கோரிக்கைக்கான ஐநாவின் உறுதிப்பாட்டை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்றும் குட்டரஸ் வலியுறுத்தி இருக்கிறார். எகிப்தின் முன்மொழிவை பாலஸ்தீன ஜனாதிபதி மக்மூத் அப்பாஸும் வரவேற்றிருக்கிறார். இதேவேளை பாலஸ்தீன போராளி குழுவான ஹமாஸ் அமைப்பு உச்சி மாநாட்டின் முடிவுகளை வரவேற்றிருப்பதோடு பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகரித்து வருகின்ற நிலையில் அரபு தலைவர்களின் அரசியல் ஆதரவிற்காகவும் பாராட்டுக்களை தெரிவித்திருக்கிறது. பாலஸ்தீனர்களை இடம்பெயரச் செய்யும் முயற்சிகளை அரபு தலைவர்கள் நிராகரித்தது 1948 அரபு இஸ்ரேலிய போரின் போது பாலஸ்தீனர்கள் பெருமளவில் இடம்பெயர்ந்த நக்பாவுக்கு எதிரான எதிர்ப்பை எதிரொலிக்கின்ற ஒரு சக்தி வாய்ந்த அறிக்கையாகும் என்றும் ஹமாஸ் அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. இருப்பினும் முன்மொழியப்பட்ட நிர்வாக சமன்பாட்டிலும் காசா மறுகட்டமைப்பு திட்டத்திலும் ஹமாஸ் என்ன பங்கு வகிக்கும் என்பது குறித்து அரபு லீக் மற்றும் பிற பங்குதாரர்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்றே கூறப்படுகிறது. Israel ஐ தளமாக கொண்ட ஜெருசலேம் போஸ்ட் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஹமாஸை உடனடியாகவும் முழுமையாகவும் நிராயுதபாணியாக்க வேண்டும் என்று வாதிட்டதாக ஆதாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சவுதி அரேபியாவின் அரச நீதிமன்றத்திற்கு நெருக்கமான மற்றொரு வட்டாரம் காசாவில் போராளி குழுக்களின் தொடர்ச்சியான ஆயுத பிரசன்னம் ஒரு தடையாக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறது. குறிப்பாக காசாவை நிர்வகிப்பதில் ஹமாஸ் எந்த பங்கையும் வகிக்காது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆயுத குறைப்பு என்பது ஒரு சிவப்பு கோடு என்பதையும் ஹமாஸ் அமைப்பு தெளிவுபடுத்தி இருக்கிறது. அறிக்கைகளின்படி ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் சமி அபு சுக்ரி ஆயுதங்களை கைவிடுவதற்கான திட்டங்களை நிராகரித்திருக்கிறார். ராய்டர்ஸுக்கு அளித்த அறிக்கையில் ஹமாஸ் எந்த ஒரு திட்டங்களையும் பாலஸ்தீனம் அல்லாத நிர்வாகத்தையும் அல்லது காசா பகுதியில் வெளிநாட்டு படைகளின் இருப்பையும் ஏற்றுக்கொள்ளாது என்று அபு சுக்ரி கூறியிருக்கிறார். காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக எகிப்து அந்த கூட்டத்தில் முன்வைத்த 91 பக்க திட்டத்தில் பாலஸ்தீன நகரத்தில் பசுமையான இடங்கள் மற்றும் பிரம்மாண்டமான பொது கட்டிடங்களை உருவாக்கும் திட்டங்கள் அடங்கும். இதன் மூலம் அனைத்து குடியிருப்பாளர்களையும் இடம்பெயர்த்த பிறகு பாலஸ்தீன பகுதியை மத்திய கிழக்கில் ஒரு ரிசார்ட் இடமாக மாற்றுகின்ற ட்ரம்பின் சர்ச்சைக்குரிய அறிவிப்பை எதிர்க்கக்கூடிய ஒரு திட்டமாக இந்த திட்டம் அமைகிறது. காசா பகுதியில் வசிக்கும் 2.1 மில்லியன் பாலஸ்தீனர்கள் தங்கள் தாயகத்தில் தங்க அனுமதிக்கின்ற போருக்கு பிந்திய இந்த மறுகட்டமைப்புக்கான அரபு முயற்சியை Israel மற்றும் அமெரிக்கா ஆகியவை நிராகரித்திருக்கின்றன. இதற்கிடையே ஹமாஸ் அமைப்பினருடன் அமெரிக்கா நேரடி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்கா மற்றும் ஹமாஸ் அமைப்பிடையே நேரடி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக வெள்ளை மாளிகை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது. இது மத்திய கிழக்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சமீபத்திய செய்தியாளர் சந்திப்பில் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் ஹரோலின் லெவிட் அமெரிக்கா மற்றும் ஹமாஸ் இடையே தொடர்ச்சியான பேச்சுக்கள் மற்றும் விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன என்று உறுதிப்படுத்தி இருக்கிறார். இருப்பினும் இந்த பேச்சுவார்த்தையின் விவரங்களை அவர் வெளியிடவில்லை. இந்த ரகசிய பேச்சுவார்த்தை குறித்து Israel அரசாங்கத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக லெவிட் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்க மக்களின் நலன்களை பாதுகாப்பதற்காக உலக அளவில் பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்துவது அமெரிக்க ஜனாதிபதியின் கொள்கை. இது அமெரிக்க மக்களின் நலனுக்காக எடுக்கப்பட்ட ஒரு நல்லெண்ண முயற்சி என்றும் லெவிட் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை மத்திய கிழக்கு பேச்சுவார்த்தையில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் ஈரானிய ஆயுதப்படைகளின் சமீபத்திய பயிற்சிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் Israel ஈரானினுடைய அந்த பயிற்சிகளை கண்காணித்து வருவதாக கூறியிருக்கிறார். தற்காப்பு மற்றும் தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு சூழ்நிலைகளுக்கு தயாராக இருப்பதை உறுதி செய்வதற்காக ராணுவம் தொடர்ந்து தொடர்ச்சியான மதிப்பீடுகளை மேற்கொண்டு வருகிறது என்றும் Israel ராணுவ செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹகாரி தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் செய்தி தொடர்பாளர் ஈரானின் பயிற்சிகள் குறித்து கருத்து தெரிவிக்க மறுத்திருக்கிறார். ரஷ்ய செய்தி நிறுவனமான ஸ்புட்னிக் சமீபத்தில் ஈரானின் பயிற்சிகள் குறித்து எழுதியிருந்தது. ஈரான் கடந்த மாதம் அதன் மூன்றாவது நிலத்தடி ஏவுகணை தளத்தையும் வெளியிட்டது. இந்த தளம் தெற்கு ஈரானில் அமைந்திருப்பதோடு கப்பல் ஏவுகணைகள் அங்கு பொருத்தப்பட்டிருக்கின்றன. இந்த ஏவுகணைகள் மூலோபாய தெற்கு நீரில் எதிரி அழிப்பாளர்களை தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன என்று ஸ்புட்னிக் தெரிவித்திருக்கிறது. இந்த உயர்தர ஏவுகணைகள் மின்னணு போர் அமைப்புகளுடன் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இதனால் எதிரி அவற்றை இடைமறிப்பது கடினம். ஹாதர் 380 என்று அழைக்கப்படுகின்ற IRGCயின் கடற்படை கப்பல் ஏவுகணை 1000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் செல்லக்கூடியது. சிறிய மற்றும் பெரிய எதிரிகளை சமாளிக்கும் திறன் கொண்ட ஒரு நிலத்தடி IRGC கடற்படை தளத்தை ஈரான் வெளியிட்டுள்ளதாக ஸ்கை நியூஸ் செய்தி வலையமைப்பின் வலைத்தளம் எழுதியிருக்கிறது. ஈரானிய ராணுவ ஒருங்கிணைப்புக்கான துணைத் தலைவர் ரியர் அட்மிரல் ஹபீபுல்லா சயாரி நாட்டின் தெற்கில் இராணுவத்தின் சமீபத்திய சோல்ஃபாகர் 1403 கூட்டு ராணுவ பயிற்சிகளின் போது 160க்கும் மேற்பட்ட சிறப்பு பயிற்சிகளை வெற்றிகரமாக மேற்கொண்டதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே ஈரான் நடத்தி வருகின்ற பயிற்சிகளை உன்னிப்பாக கவனித்து வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அமெரிக்காவுடன் தாங்கள் நடத்துகின்ற பேச்சுவார்த்தையில் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த அம்சங்களும் இடம்பெறும் என்று ரஷ்யா கூறியிருக்கிறது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் மாளிகை புதன்கிழமை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில், அமெரிக்காவுடன் நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தையில் ஈரான் தொடர்பான அம்சங்களும் இடம்பெறும். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த ரஷ்யா உதவும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் அணுசக்தி திட்டங்கள் அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கானவை இல்லை என்பதை உறுதி செய்வதற்கான சர்வதேச ஒப்பந்தம் ஒபாமா ஆட்சி காலத்தில், அதாவது கடந்த 2015ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் ட்ரம்ப் அதிபரான பிறகு அந்த ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா விலகியது நினைவு கூறத்தக்கது. மறுபுறம் உக்ரைனுக்கான அமெரிக்க உளவு தகவல்கள் பகிர்வு முழுமையாக நிறுத்தப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான உளவு தகவல் பகிர்வு முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் உக்ரைனுக்கு அமெரிக்காவின் ஆதரவில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. முந்தைய அறிக்கைகளில் தகவல்களின் ஓட்டம் ஓரளவு மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது அது முழுமையாக நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிலைமையை அறிந்த உக்ரைனிய வட்டாரத்தின் தகவல்படி அமெரிக்கா இப்போது உக்ரைனுடனான அனைத்து உளவு தகவல்களையும் பரிமாற்றத்தை நிறுத்திவிட்டது அப்படின்னு சொல்லியும், ரஷ்யாவிற்குள் தாக்குதல்களை எளிதாக்குகின்ற தகவல்களை குறிப்பாக குறிவைத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அந்த வட்டாரம் தெரிவித்திருக்கிறது. இந்த முழுமையான உளவுத்துறை தகவல்கள் நிறுத்தத்திற்கு முன்பு ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதிகளில் இருக்கின்ற ரஷ்ய படைகளுக்கு எதிரான உக்ரைனிய நடவடிக்கைகளுக்கு பொருத்தமான உளவு தகவல்களை அமெரிக்கா தொடர்ந்து வழங்கியது என்றும் அந்த வட்டாரம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதே நேரம் அமெரிக்க தரப்பிலிருந்து கிடைக்கின்ற உளவுத்துறை தகவல்களை உக்ரைனுக்கு அளிக்க பிரித்தானியாவிற்கும் டொனால்டு ட்ரம்ப் தடை விதித்திருக்கிறார். உக்ரைனிய அதிபர் மற்றும் அமெரிக்க அதிகாரிகளுக்கு இடையே ஏற்பட்ட ராஜதந்திர மோதலை தொடர்ந்து உக்ரைனுக்கு ராணுவ உதவி நிறுத்தப்பட்டது. அதையடுத்து தற்போது இந்த உளவுத்துறை தகவல்களும் நிறுத்தப்பட்டிருப்பது உக்ரைனுக்கான மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகவே கருதப்படுகிறது. இறுதியாக அமெரிக்க அதிபராக பதவியேற்றிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் பல அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். அதன்படி சட்டவிரோத குடியேற்றத்துக்கு தடை, விசா கட்டுப்பாடு உள்ளிட்டவற்றை தொடர்ந்து வரி விதிப்பையும் அமலுக்கு கொண்டு வந்தார். அதேபோல டென்மார்க் நாட்டிடமிருந்து அமெரிக்காவிற்காக கிரீன்லாந்தை விலைக்கு வாங்க வேண்டும் என்றும் கூறி வருகிறார். கடந்த 2019ஆம் ஆண்டு அவர் அதிபராக இருந்தபோது கிரீன்லாந்தை விலைக்கு வாங்கப் போவதாக அறிவித்த ட்ரம்பினுடைய யோசனையை டென்மார்க் அரசு நிராகரித்து விட்டதை தொடர்ந்து அவர் டென்மார்க் பயணத்தையும் ரத்து செய்தார். தற்போது மீண்டும் அதிபராக இருக்கின்ற சூழ்நிலையில் டென்மார்க்கை வாங்கும் தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தி வருகிறார். அமெரிக்க செனட் மற்றும் பிரதிநிதிகள் சபை உறுப்பினர்கள் மத்தியில் ட்ரம்ப் இது தொடர்பாக சமீபத்தில் பேசியிருக்கிறார். கிரீன்லாந்தை ஏதாவது ஒரு வழியில் அமெரிக்கா கைப்பற்றும். கிரீன்லாந்தில் தற்போது வசிப்பவர்களை தங்கள் மக்களாக ஏற்றுக்கொள்வதற்கு அமெரிக்கா தயாராக இருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். டென்மார்க்கிற்கு சொந்தமான கிரீன்லாந்துக்கு கடந்த 1979ஆம் ஆண்டு சுய ஆட்சி வழங்கப்பட்டது. உலகிலேயே மிகப்பெரிய தீவான இதன் 80% நிலப்பரப்பு பனிக்கட்டியால் மூடப்பட்டிருக்கிறது. அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் பெருங்கடல்களுக்கு இடையே அந்த தீவு அமைந்திருப்பதால் அமெரிக்கா ரஷ்யா, சீனா உள்ளிட்ட உலக சக்தி வாய்ந்த நாடுகளுக்கு இந்த தீவு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.